ஓலக்கூர் ஸ்ரீ முத்தாலம்மன் ஆலய 7ஆம் ஆண்டு நவராத்திரி விழாவை முன்னிட்டு மூலவர் ஸ்ரீ மகாலட்சுமி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ஓலக்கூர் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ முத்தாலம்மன் ஆலயத்தில் 7ஆம் ஆண்டு நவராத்திரி விழாவை முன்னிட்டு மூலவர் அம்மன் ஸ்ரீ அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். கோவில் வளாகத்தில் மிக பிரம்மாண்டமாக வைக்கப்பட்டிருந்த சிலைகளில் ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ முருகன் உள்ளிட்ட 5000த்திற்கும் மேற்பட்ட சிலைகள் பொதுமக்களை மிகவும் கவர்ந்தன. தொடர்ந்து உற்சவர் ஸ்ரீ முத்தாலம்மன் சிம்ம வாகனத்தில் காட்சியளிக்க மகா தீபாராதனை, நட்சத்திர தீபம், கும்ப தீபம், சத்திரங்கள் கொண்டு சோடச உபச்சாரம், பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. மேலும் ஸ்ரீ மகாலட்சுமி அலங்காரத்தில் காட்சியளித்த மூலவர் ஸ்ரீ முத்தாலம்மனுக்கு மகா தீபாராதனை, பஞ்சமுக ஆராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். திண்டிவனம் ஸ்ரீ சுந்தர விநாயகருக்கு மண்டல அபிஷேக 31ஆம் நாளை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் மூங்கிலம்மன் கோவில் தெருவில் அருள் பாலித்து வரும் ஸ்ரீ சுந்தர விநாயகர் கோவிலில் மண்டல அபிஷேக 31ஆம் நாளை முன்னிட்டு பால், தயிர், சந்தனம், பஞ்சாமிர்தம், திராட்சை உள்ளிட்ட பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து பூஜிக்கப்பட்ட கலச நீரால் உற்சவர் மற்றும் மூலவருக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்த ஸ்ரீ சுந்தர விநாயகருக்கு பஞ்சமுக தீபாராதனை மற்றும் கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இன்றைய நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை திண்டிவனம் TM Venkatesan மற்றும் TR Thandapani, TR Sasikumar குடும்பத்தினர் செய்திருந்தனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். முன்னூர் கிராமம் குரு பரிகார ஸ்தலமான ஸ்ரீ பிரகன நாயகி சமேத ஸ்ரீ ஆடவலீஸ்வரர் திருக்கோவில் சாரதா நவராத்திரி விழாவை முன்னிட்டு ஸ்ரீ பிரகன நாயகி அம்மன் ஸ்ரீ மகாலட்சுமியாக பக்தர்களுக்கு காட்சியளித்தார். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் வட்டம் முன்னூறு கிராமம் ஸ்ரீ பிரகன நாயகி சமேத ஸ்ரீ ஆடவலீஸ்வரர் திருக்கோவில் சாரதா நவராத்திரி விழாவை முன்னிட்டு மூலவர் ஸ்ரீ பிரகன நாயகி அம்மனுக்கு ஸ்ரீ மகாலட்சுமி அலங்காரம் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளித்தார். மேலும் ஸ்ரீ மகாலட்சுமியாக காட்சியளித்த ஸ்ரீ பிரகன நாயகி அம்மனுக்கு குங்கும அர்ச்சனை மற்றும் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கொலுவில் வைக்கப்பட்ட உற்சவர்களுக்கு மகா தீபாராதனை, கும்ப தீபம், நட்சத்திர தீபம், பல்வேறு சத்திரங்கள் கொண்டு சோடச உபச்சாரம், பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை முன்னூறு சிவ ஸ்ரீ சரவண குருக்கள் செய்திருந்தார். தொடர்ந்து சாரதா நவராத்திரி விழாவில் வருகின்ற வியாழக்கிழமை ஸ்ரீ தாட்சாயினி அலங்காரத்தில் ஸ்ரீ பிரகனநாயகி அம்மன் பக்தர்களுக்கு காட்சியளிக்க உள்ளார்.